ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, குரூப் டூ டூ ஏக்கான, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஆடண்டம் எட்டு எஃப் போட்டாங்களே, அதை பற்றி பார்க்க போகிறோம். ஓகே, பாருங்கள், குரூப் டூ டூ ஏ அப்படிங்கிறது நம்மளுக்கு இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போட்டாங்க. ம் அதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த டூ ஏல வர்றது தான் சீனியர் இன்ஸ்பெக்டர் கோஆப்ரேட்டிவ். அதோட கோடு வந்து பத்து பதினாலு. இது அவங்க நோட்டிஃபிகேஷன் விட்டப்ப, அதாவது அந்த இருபதாம் தேதி ஆறாவது மாதம் அப்போ வந்து எவ்வளோ வேக்கண்ட் விட்டுருந்தாங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ஏழு வேக்கண்ட் விட்டுருந்தாங்க. ஓகே, அடுத்து டிஎன்பிஎஸ்சி வந்து ஒரு ஆடண்டம் போடுது. எப்போ அப்படின்னா நவம்பர் மாதம் ஒன்று போடுது. ஓகே, நவம்பர் மாதம் எட்டு ஏ அப்படின்னு ஒன்று போட்டு இரநூத்தி எண்பத்தஞ்சு வேக்கன்சி தான் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறாங்க. ஓகே, நம்ம வந்து ஆடண்டம் போடும்போது நம்ம என்ன நினச்சக்கூடாது, ஓ நானூற்றி தொண்ணூற்றி ஏழு கூட இந்த இரநூத்தி எண்பத்தஞ்சு கூட்டணும் போல் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. ஆக்சுவலாக நானூற்றி தொண்ணூற்றி ஏழு அன்றைக்கி எனக்கு அந்த ஆறாவது மாதம் எனக்கு தேவைப்பட்டுச்சு. ஆனால் எனக்கு பதினோராவது மாதம் இரநூத்தி எண்பத்தஞ்சு பேர் தான் தேவைப்படுறாங்க அப்படின்னு சொல்லி தான் அவங்க சொல்ல வராங்க. ஸோ அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். ஸோ இதை வந்து மைனஸில் எடுத்துக்கணும். ஓகே, இதை அப்படி மைனஸ் பண்ணி பார்க்கும்போது நம்மளுக்கு எவ்வளோ வருது, இரநூத்தி பன்னெண்டு. ஸோ குரூப் டூ டூ ஏல சீனியர் இன்ஸ்பெக்டர் வந்து நவம்பர் மாத கணக்குப்படி இரநூத்தி பன்னெண்டு வேக்கண்ட் வந்து குறைச்சி இரநூத்தி எண்பத்தஞ்சு போஸ்டிங் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க வாங்கிட்டாங்க. ம் அடுத்து இப்போ நம்மளுக்கு குரூப் டூ விட்டாங்களேங்க பதினஞ்சாம் தேதி காலையில். அதுக்கு முதல் நாள் நைட்டு பதினாலாம் தேதி எட்டு எஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஆடண்டம் எட்டு எஃப் போட்டாங்க. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஏ பி சி டி இ இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து வேக்கன்ஸ் பற்றி அதிகமாக இல்லை, அதெல்லாம் வந்து அந்த சென்டர் பற்றி அப்படி தான் இருந்துச்சு. இப்போ நம்மளுக்கு போட்ட எட்டு எஃப்ல வந்து சேம் சீனியர் இன்ஸ்பெக்டருக்கு வந்து எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா நானூற்றி பதினொன்று அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். விடும்போது அவன் நானூற்றி தொண்ணூத்தஞ்சு வே தொண்ணூற்றி ஏழு வேக்கண்ட் கேட்டிருந்தான். அதுக்கப்புறம் குறைச்சிட்டாங்க. குறைச்சிட்டு எனக்கு இரநூத்தி எண்பத்தி அஞ்சு இருந்தால் போதும் அப்படின்ட்டாங்க. இப்போ என்ன பண்ணியிருக்காங்க, மறுபடியும் சாரி இதை தப்பாக போட்டேன். ஓகே, மறுபடியும் இந்த வருஷம் ஏழாவது மாதம் பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி என்ன பண்ணுறாங்க, எனக்கு நானூற்றி பதினோரு பேர் வேணும் அப்படின்றாங்க. ஓகே, அப்போ இந்த நானூற்றி பதினொன்று இதுவும் பார்த்துட்டோம்னா மொத்தம் நம்மளுக்கு நூற்றி இருபத்தி ஆறு வேக்கண்ட் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஓகே, என்னோட நான் போட்ட அந்த ஆடியோவில் வந்து அவர் என்னோட அண்ணா தான் வேணும். அவர் வந்து என்ன சொல்ல வராரு அப்படின்னா, நீங்கள் வந்து காலையில் பதினஞ்சாந்தேதி காலையில் நீங்கள் வந்து குரூப் டூ விட்றீங்க, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான குரூப் டூ விட்றீங்க. அப்போ எதுக்கு பதினாலாம் தேதி நைட்டு வந்து நீங்கள் நூற்றி இருபத்தி ஆறு போஸ்டிங் இன்க்ரீஸ் பண்ணி ஆடண்டம் போட்டிருக்கீங்க? அவர் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு பேசும்போது ஒரு பதட்டத்தில் வந்து நானூற்றி பதினொன்று அப்படின்னு ஒரு நம்பர் சொல்லிட்டார். ஆக்சுவலாக அவருக்கும் தெரியும், அவர் நூற்றி இருபத்தி ஆறு வேக்கண்ட்டை பற்றி தான் பேசினது. அந்த நூற்றி இருபத்தி ஆறு வேக்கண்ட்டு நீங்கள் எதுக்கு ஆடண்டம் போட்டீங்க? இப்போ நம்மளுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, அறுநூற்றி சில்லறை கொடுத்துருக்காங்களா, அது கூட இந்த நூற்றி இருபத்தி ஆறை ஆட் பண்ணிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி தான் அவர் கேட்குறாரு.
ஆக்சுவலாக இது வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எக்ஸாம் எழுதினவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் தான். பின்னாடி வந்து கிடைக்காம இருக்க ஒரு நூற்றி இருபத்தி ஆறு சகோதர சகோதரிகளுக்கு கிடைக்கும். ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம் தான், நான் இல்லவே இல்லைங்கள. ஆனால் எல்லாத்து மனசுலேயும் ஏற்படுற கேள்வி என்ன, அடுத்த நாள் நீ விடும்போது முதல் நாள் நைட் நீ எதுக்கு போட்ட, அப்போ இந்த நூற்றி இருபத்தி ஆறு நம்பரையும் பிடிச்சி அவங்கக்கிட்ட பேசி அந்த சீட்டை நீ விற்றுட்டியா அப்படிங்கிறத எல்லாத்து மனசுலேயும் இருக்க ஒரு கேள்வி. ஸோ டிஎன்பிஎஸ்சி வந்து இதை தவிர்த்துருக்கலாம். அவங்க என்ன பண்ணியிருக்கலாம், இங்கே பதினோராவது மாதம், இங்கே பார்த்துட்டா ஏழாவது மாதம், இதுக்கு இடையில எவ்வளவோ மாதங்கள் இருந்துச்சு. இதில் ஏதாவது ஒரு மாதத்தில் வந்து அவங்க இந்த நூற்றி இருபத்தி ஆறு போட்டிருந்தாங்கன்னா நம்மளுக்கு வந்து நம்மளுக்கு இந்த இந்த கேள்வியே மனசில் வந்திருக்காது. முதல் நாள் நைட்டு போட்டிருக்காங்கல்ல, அதனால தான் இந்த கேள்வி மனசில் வந்துச்சு. ஸோ அதை தான் அவர் அதில் கேட்டிருந்தாரு. இது வந்து கமெண்டில் ஒருத்தர் கேட்டிருந்தாரு, அவருக்கான பதிலாக நான் அமையும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்புறம் இன்னொன்று என்னென்னா, இந்த சீனியர் இன்ஸ்பெக்டர் இருக்குல்லங்க கோஆப்ரேட்டிவ், இந்த இதோட சேல்ரி என்ன அப்படின்னு பார்த்துட்டா லெவல் பன்னெண்டு சிபிஎஸ், அதாவது முப்பத்தி ஐயாயிரத்தி அறநூறு. உண்மையிலுமே சொல்கிற ஒரு நல்ல ஒரு போஸ்டிங் தான் இது. ஓகே, இதுக்கு வந்து ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன் தான். நம்ம வந்து பிகாமு எம்காமு கோஆப்ரேட்டிவ் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத இதோட ஸ்பெஷல் குவாலிஃபிகேஷன். ஓகே, நம்ம இந்த எட்டு ஆடண்டம் பற்றி இந்த வீடியோவில் நம்மளுக்கான புரிதல் கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் அண்ட் ஆல் the best.